உங்க படத்துல கப்பல்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேக்குறாங்க அது ஏ ரெஸ்பான்சிபிலிட்டி बिकॉज आवर ஸ்கிரிப்ட் எழுதல மியூசிக் வீடியோ கிராப் அவங்க இது நான் எதுவும் பண்ணல நீங்க என்ன பண்ணா எமோஷன் ஆவீங்களா யாராவது கொன்னாதே எமோஷன் ஆவோ அதுக்காக பண்றதா இது நான் டெய்லி கால் லஞ்சி யாராவது கொல்லணும்னு எழுத மாட்டேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவை மாத்திருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டுதான்

ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது பிடிக்கல என்ன பிரச்சனை ஆகிடும் டேரெக்டராக டே ஆஸ் அ டேரெக்டராக அவங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களாம் இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்து அந்த பர்சனல் ஃபஸ்ட்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலைக் த மோஸ்ட் ஆக்டிங் ஆர் ஆ டெரக்ஷன் சார் லைஃப் டைம் டெரக்ஷன் சொல்லுங்க இனிமேல் எப்படி வந்து உருவாச்சு எப்படி இந்த தாட் வந்தது இந்த தாட் ப்ராசஸ் ஐடியா எப்படி வந்துச்சு வந்துச்சுயாசன் நீங்க சொல்லுங்க எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டை எழுதியிருந்தேன் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு தர் ஐ வாட்டெட்டு ரைட் அபவுட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஓகே ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும் எக்ஸாக்லிங் அப் அண்ட் டவுன் இன்பெட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் தமிழ்ல ஒரு காம்போ செட் ஆறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் சார் எழுதியிருக்காரு நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு சோ இட்ஸ் ஒன் காமினேஷன் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசன் உடைய ஜர்னி பிப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஜெர்னி தேவர் மகன்ல இருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா பிப்டீன் இயர்ஸ் கரெக்டா ஓகே எனிவே அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்ல உன்னை போல ஸ்டார்ட் பண்ணிங்க வீ ரியாலி ரெக்குவஸ்ட் யூ டு டூ மோர் ஏன்னா நீங்க வந்து என்னதான் இங்கிலீஷ் நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் அதுல ஒரு தமிழ் டச் கொடுத்துட்டே இருக்கீங்க அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொன்ன இது மாதிரி நிறைய நீங்க பண்ணனும் தேங்க் யூ சோ கம்மிங் டு ஆர் சர்ப்ரைஸ் ஹீரோ எனக்கு இதுக்கு சமதமே இல்ல நான் ஹீரோ கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு ஒரு ரீல் ஒன்னு ட்ரெண்டிங்க போயிட்டு இருந்தது நீங்க பாத்தீங்களான்னு தெரியல ஹே சாகர் ஓட்டர் சபை அப்படின்னு ஹே லோக்கி ஓட்டர் சபை அப்படின்ற வரி இது ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கு இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸா சூப்பரா நடிக்கிறீங்க உங்களுடைய அவங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகா இருக்கு சீரியஸ்லி தட் சோ ஹவு டிட் திஸ் ஹேப்பன் சொல்லுங்க

பேசிக்காகவே தெரியும் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமாக பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ அவங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாய்ங்காலமே நீங்க உங்க முடிவை மாத்துருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி தான் சொல்லிட்டுதான் போனேன் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேரஞ்சர் தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா சமையா இருக்கேன் அப்ப நீங்க நிறைய பண்ணனும் இல்லையா சரி என்ன இவங்கெல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஓபன் யூ ஆல் நீங்க கேட்கலாம்

சுத்தி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ சார் நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேரக்ட் பண்ணாலும் நடிப்புல நீங்க தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவா நடிப்பாரா அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் எல்லாம் எவ்வளவு டேக் வாங்கினார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் ஹி வாண்ட்ஸ் டு ஆக்ட் அகைன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்கிரீன் லோகேஷ் ஹேஸ் எ ரியல் பிரசன்ஸ் அண்ட் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு

ஹாய் ஸ்ரூதி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க கங்க்ரட்ஸ் ஃபார் த அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை பட்ண்ணா உண்மையிலேயே ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரமா நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு முடிப்பேன் வச்சுக்கேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்பு நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரெக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியட் யாராவது கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேல மேலே வச்சு இந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் பொறுத்த அளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜை எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு நோ சொல்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்பிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்காக அது காரணம் இவங்க எங்க டீம் அவங்க மற்றபடி இது கன்னியூ பண்ணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கல பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் ஒன்று அது வந்து நிமிட நினைச்சா நல்லா இருக்குன்றதுதான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் முடியல நடிச்சதுலம் <laughs> எடுத்து <laughs> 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 ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபிலம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் சோ பிக் இட்ஸ் ஸோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அ வெரி थैंकफुल டு ஆர்கே அண்ட் அப்பா बिकॉज இன்டிபெண்டன்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் எ ફિલ્મ 뮤직 ஆடியோ லான்ச் இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட honor and privilege சார் எங்க நின்னுட்டு இருக்க நான் வேல செஞ்சுட்டு இருக்கறதுக்கு அது மூணு நாள் மூணு நாள் ஷூட் நான் இப்போ இயன் வர்க்ல ஜூன்ல இருந்து பட ஷூட் போறேன்

உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் செட்லேயும் எதுவும் நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி லுக் குட் அவ்வளோதான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து தான் டேரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளிவந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்லை நான் சோசியல் மீடியாவில் இல்லை நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லைங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதில் வந்து எதிர்பார்த்து தானே சரி ஓகே ஆ ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தேங்க்யூ வி எக்ஸ்பெக்டட் திஸ் மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பம்ஸ் ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் சாரி டு டிசாப்போயிண்ட் பட் ஐ அம் ஹியர் ஆ ஆக்சுவலி ஏ இவ்ளோ டியிலே ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது எஸ் அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது நவ ஐ அம் வெரி லக்கி தட் இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது நவ ஐ ஃபவுண்ட் a way to balance it மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க ஓய் இனிமேல் ஒன்னு மூணு நாள் ஷூட்ல முடிஞ்சிரும் இரண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவ்வளோதான் இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்னா எங்காவது வந்து போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ இவரு கேட்குறாரு பாருங்க ரஜினி சார் படம் நின்றுச்சா அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆயிடும் அடுத்து அந்த ஷூட்டை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்து கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம்

ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் 4 मिनिटஸ்ல காமிக்க ஒரு ட்ரை and um, i want people to அவங்க own relationship கனெக்ட் பண்ணி இல்ல எனக்கு இப்படி ஒரு மோமெண்ட் வேணும் just an emotional journey through a story of சார் நீங்க ஹீரோவா நடிச்சது பத்தி நீங்க டைரக்ட் பண்ண ஹீரோஜி சார் கமல் சார் விஜய் கார்த்தி என்ன சொன்னாங்க என்ன கமெண்ட் எடுத்தாங்க இப்போதன்ன ரிலீஸ் ஆயிருக்குன்னே யாரு சீனே போகல எல்லாருமே அத நான் டேரெக்டர் இல்லனா தேவைன்னு இல்ல பட் அஸ் அ ஸ்டோரி அஸ் அ கேரக்டர் அந்த கேரக்டர் ஸ்மோக் சோ வீ போட்டு இந்த விடியோ இல்ல அவங்க எழுதி வச்சு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இருந்தது பண்ணா காட்டும் கம்ப்ளீட் ஆப்போசிட் டூ போதாவதுங்கிற மாதிரிதான் சொன்னாங்க சோ அதனால பண்ண வேண்டியது இன் துவாராஸ் டேரெக்ஷன் அவரு தான் ஆக்சுவலி கை தூக்கல தவிர ஹீ டைரெக்டட் எட் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் ஏன் இல்லை ஒய்ணாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கலை ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக அடிச்சிருக்கேன் உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னா சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்தில் இருந்தே சொன்னார் என்ன மேம் சொல்லுங்கள் இல்லை அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக் இட் ஹி செட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏற்ற மாதிரி இட் ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா ட்ரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் ஹிம் மோர் இன் டீட்டெயில் லோகேஷ் ப்ரோ இங்கெங்க சார் டைரக்டராக டைரக்டராக டை ஆஸ் அ டைரக்டராக உங்கள் மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க நடிகராக இப்போது பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது மட்டும் மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குங்கிறது நான் தெரிய வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் நான் என்னோட ஏடிஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி ஒருத்த வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடித்து ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கானது அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னென்னு உங்களுக்கு தெரியும்ண்ணா இது வரைக்கும் இந்த நெட்ரோ சாங்ஸ் ஆகிட்டு இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரிய தெரியும் அந்த சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் இவங்க கிட்ட அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமா கேட்டு ஒரு நாற்பது ஐம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அந்த அதுல பேர் எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதுல என்ன கூட தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிக்கிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் லோகேஷ் ஐயா ஓகே விச் யூ லைக் விச் யூ லைக் தி மோஸ்ட் ஆக்டிங் ஆர் டைரக்டிங் டைரக்ஷன் சார் லைஃப் டைம் டைரக்ஷன் சார் சூப்பர்

தேங்க்யூ அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சிக்கணும்